Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அறுநூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு டூ BHK பிளான் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த டூ BHK ஃபேஸிங் பார்த்திங்க அப்படின்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லேண்டோட டைமென்ஷன் வந்து இந்த சைடு வந்து நமக்கு நாற்பது அடி இருக்குது. பட் அகலம் வந்து ரொம்ப குறைவான அகலம் தான், பதினேழு அடி தான் இருக்குது. ஸோ பதினேழுக்கு நாற்பது அப்படிங்கிற சைட்டு இந்த சைட்டில் வந்து நம்ம ஒரு டூ BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம டூ BHK பிளான் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து கம்மியான லேண்ட்லேயே வந்து டூ BHK பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். So sorry main gate. So main கேட்லேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா சும்மா வந்து ஒரு ஸ்டேர்ஸ்க்கு மாதிரி ஒரு ரூம் கொடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டேர்ஸ் ஒரு ஃபோர்ட்டிக்கோ எல்லாமே கம்பைன் ஆகிருக்க மாதிரி இதோட டைமென்ஷன் வந்து பதினஞ்சு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு டாக் லெக்கட் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து அடியில் வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்னதாக ஒரு டாய்லெட்டு, இதில் வந்து நாலு அடிக்கு ஏழு அடி அப்படி இருக்கிற மாதிரி வந்து ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து நமக்கு மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அஞ்சு அடியில் வந்து ஒரு வைடில் ஒரு பேசேஜ் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு த்ரூ அவுட் கடைசி வரைக்கும் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஹால் மாதிரியே தான் இருக்கும். ஸோ ஹால்னு தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு ஓப்பனிங் இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்லேயே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் பார்த்திங்க அப்படின்னா ஏழு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வாயு மூலை வரும். ஸோ அந்த வாயு மூலையில் வந்து இங்கே டாய்லெட்டும் இங்கே கிச்சனும் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோரில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு டோர் இருக்கும். இந்த டோரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா பத்து அடிக்கு பதினோரு அடி அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸு வந்து பார்த்திங்கன்னா நாலு அடி ஒம்பது இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கம்மியான லேண்டாக இருக்குது. இருந்தாலும் வந்து டூ BHK வேணும் அப்படிங்கிறதா கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால் வந்து தனியாக இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதான் வந்து கிளைண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அடுத்தது வந்து விண்டோஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கிச்சனுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே வந்து விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோவும், இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த சைடு வந்து ஒரு வெண்டிலேட்டரும், இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பெட்ரூமுக்கு வர மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோவும், இந்த சைடு கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்டில் வர மாதிரி ஒரு விண்டோவும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூற்றம்பது square feet two B H K west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.